Welcome Tamil stocks friends. November 5ஆம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் கன்சிடர் பண்ண வாய்ப்புள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நவம்பர் 4 நேற்று செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 519 புள்ளி இறங்கி 83,459 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 165 புள்ளி இறங்கி 25,597 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 274 புள்ளி விழுந்து 57,827 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 1067 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 1202 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 86 புள்ளி அதிகரித்து 25,740 வர்த்தகமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 86 ரூபா 66 பைசாவாக இருக்குது. 0.12 பைசா அதிகரிச்சிருக்கு. இந்திய பணம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராமு 11,250 ரூபாயா இருக்குது. சென்னையோட விலை நேற்று 100 ரூபா இறங்கியிருக்கு. ஒரு கிராமுக்கு நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்புறம் ஆபரண தங்கத்தோட விலை 8 கிராம் ஒரு பவுனோட விலை 90,000 ரூபாயா இருக்குது. மொத்தத்தில் ஒரு பவுனுக்கு நேற்று மட்டும் 800 ரூபா இறங்கியிருக்கு. நல்ல இறக்கம். ஆனால் இது நம்ம வாங்குறக்கூடிய விலையில் இல்லை. பொறுமையாக இருங்க தாய்மார்கள், சகோதரிகள், கவனிச்சுக்கிட்டே வாங்க. இதை உங்களுக்கு நம்ம வாங்கக்கூடிய விலை ஒரு பவுன் வந்து 80,000 ரூபா, 75,000 ரூபாலேருந்து 80,000 ரூபாய்க்கு வாங்கலாம். பணத்தை வச்சுக்கோங்க, அவசரப்படாதீங்க. ஏண்டா இப்போ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான், ரொம்ப விலை கூடத்தான் இருக்குது. அதே சமயம் நீங்கள் தீபாவளி நேரம் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ஒரு பவுனுக்கு 8,000 ரூபா நஷ்டம். 98,000 ரூபா விற்றுச்சு தீபாவளி நேரம். இப்போ 90,000 ரூபாய்க்கு வந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்குற விலை 80,000 ரூபாய்க்கு கீழே 80,000 ரூபாயிலிருந்தே கன்சிடர் பண்ண தொடங்கலாம். அதாவது நகையை ஆபரண தங்கமாக வாங்குறவங்க சகோதரிகள், தாய்மார்கள் காத்துருங்க, கவனிச்சுக்கோங்க. முக்கியமானது உங்களுக்கு ஒரு பவுனுக்கு 10,000 ரூபா குறையிறது சாதாரண விஷயம் இல்லை. 80,000 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பயன்படுத்திக்கலாம். வெள்ளி ஒரு கிராம் வந்து 165 ரூபா, 3 ரூபா நேற்று இறங்கியிருக்கு. அப்புறம் போனஸ் கொடுக்கக்கூடிய சில முக்கிய முக்கிய நிறுவனங்களை பார்க்கலாம். HDFC asset under management company bonus கொடுக்குறாங்க. நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். 1:1 போனஸ் கொடுக்குறாங்க. 26ஆம் தேதி நவம்பர் மாதம் ரெக்கார்ட் டேட்டு. இன்னும் நாள் நிறையா இருக்குது. நீங்கள் யோசனை பண்ணி முடிவெடுங்க. இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். சன்ஃபார்மா இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. அப்புறம் வந்து கிராசிம் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி புதன்கிழமை அறிவிக்கிறாங்க. இரண்டாம் காலாண்டு முடிவுகளை வந்து பிரிட்டானியா அறிவிக்கிறாங்க. இன்றைக்கி நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அரவிந்தோ பார்மா அறிவிக்கிறாங்க. ப்ளூ ஸ்டார் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை டெலிவரி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. ஹனிவெல் ஆட்டோ இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி புதன்கிழமை அறிவிக்கிறாங்க.
மதர்சன் சுமி வயரிங், புரிஞ்சுக்கோங்க, இது ரெண்டு நிறுவனம் இருக்குது. இது மதர்சன் சுமி வயரிங் வந்து இரண்டாம் மதர்சன் சுமி SWI இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க புதன்கிழமை. இன்றைக்கி நவம்பர் 5ஆம் தேதி பிரமல் பார்மா சொல்யூஷன்ஸ் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. எலைட்கான் இன்டர்நேஷ்னல் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி அறிவிக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை ராம்கோ சிமெண்ட் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. நண்பர்களே, இப்போ சொல்ல போகிற தகவல் எல்லாமே தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்களுக்கான தகவல். இப்போ வந்து ஆபரண தங்கத்தை பற்றி பேசிட்டோம். இப்போ முதலீடு பண்ணுறவங்களுக்கு எப்படி எப்படி முதலீடு பண்ணலாம்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அது தங்கத்துக்கான முதலீடு பண்ணுறதுக்கான தகவல். இப்போ வந்து 24 கேரட் பியூர் கோல்டு ஒரு கிராம் 12,273 ரூபா, 109 ரூபா இறங்கியிருக்கு. அப்புறம் டாடா கோல்டு பீஸ் இன்றைக்கி விலை வந்து நேற்று க்ளோசிங் 11 ரூபா 69 பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. 0.05 பைசா இறங்கியிருக்கு. அதாவது இது வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும்னு சொன்னால் 10 ரூபா 20 காசுக்கு வந்தால் கன்சிடர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இறங்க இறங்க வாங்கலாம். இது வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. 11.69 இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரூபா இறங்க வேண்டியது இருக்குது. ஒரு ரூபாய்க்கு இறங்கினா தான் நம்ம கன்சிடர் பண்ணவே ஆரம்பிக்கணும் தங்கத்தில். இப்போ விலை வந்து 11 ரூபா 69 பைசா. கன்சிடர் பண்ணுற விலை 10 ரூபா 70 பைசா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது டாட்டா கோல்டுக்கு. அப்புறம் டாட்டா சில்வர் இன்றைக்கி விலை வந்து 14 ரூபா 24 பைசா, 0.26 பைசா இறங்கியிருக்கு. நல்ல இறக்கம் சில்வரு 14 ரூபா 24 பைசா. நம்ம கன்சிடர் பண்ணுற விலை 13.50லேருந்து தொடங்கி 12, 12.50 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. நம்ம இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம், அவசரப்பட வேணாம். சில்வர் ரொம்ப விலை கூடிருச்சு, நல்லா இறங்கணும். ஆனால் இறங்கிக்கிட்டு வருது. இப்போ நல்லா இறங்கியிருக்கு, இன்னும் இறங்கணும். இறங்கினா கன்சிடர் பண்ணலாம். இதில் சில்வரில் வந்து முதலீடு பண்ணுறவங்களுக்கானது, எல்லோரும் முதலீடு பண்ணலாம். சில்வரில் டாட்டா சில்வர் பீஸு ஒரு பீஸோட விலை 14 ரூபா 24 பைசா தான். இதை பயன்படுத்திக்கங்க. அப்புறம் நிப்பான் இந்தியா ETF gold piece ஒரு பீஸோட விலை 99 ரூபா 80 பைசா. நேற்று 25 பைசா இறங்கியிருக்கு. இது நம்ம கன்சிடர் பண்ணுற விலை 93 ரூபாய்க்கு வந்தால் கன்சிடர் பண்ணுறதுக்கு அருமையான விலை. லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். நிப்பான் இந்தியா ETF gold piece 99 ரூபா 80 காசு இப்போ விலை. அப்புறம் நம்ம நிஃப்டி 50யோட பற்றி பார்ப்போம். நம்ம வந்து இப்போ எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி தெரியாது, இந்த மார்க்கெட்டு ஏறுது இறங்குது என்னென்னமோ சொல்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு இந்திய பொருளாதாரத்தில் நான் பங்கு எடுக்கணும், எந்த பெரிய நஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்தியாவோட 50 நிறுவனங்களில் முதலீடு பண்ணுறதுக்கு அருமையான வழி. இதை விட்டால் வேறு நல்ல வழி இருக்கா எனக்கு தெரியல. நீங்கள் வந்து பாதுகாப்பான முதலீடு, இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியில் நானும் பங்கெடுக்கணும், இந்தியாவோட முன்னணி, அதாவது இந்தியாவுக்கு வந்து தூண்களாக இருக்கிற 50 கம்பெனி தான் அந்த நிஃப்டி 50யில் இருக்குது. அந்த 50 கம்பெனியிலே நான் முதலீடு பண்ணணும். அந்த கம்பெனி மாறிக்கிட்டு இருக்கும், அது வேறு விஷயம். நம்ம வந்து ஒரு கம்பெனி நஷ்டப்பட்டால் வெளியே போகும், ஒரு கம்பெனி லாஸ் அது லாபம் பார்த்துச்சுன்னா உள்ளே வந்துடும். அதில் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அது அவங்க எல்லாம் மேனேஜ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாம் ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக தான் வாங்க போகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த 50 கம்பெனியோட லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியே தெரியாதுப்பா, இந்த தனிப்பட்ட ஸ்டாக்கை பற்றி நான் பார்த்துக்கிட்டு இருக்கலாம் நேரம் இல்லை, நான் வந்து நல்லா முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொன்னான வாய்ப்பு என்னென்னா Nippon India Nifty 50 ETF BeES, அதாவது அந்த 50 கம்பெனியோட ஒரு மினியேச்சர். நீங்கள் 50 கம்பெனி போய் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு சின்னதாக நான் வாங்கணும் அப்படின்னா சிம்பிளாக 289 ரூபா இப்போ விற்கிது. 280 ரூபா 89 ரூபா 59 பைசா நேற்று க்ளோசிங். 1 ரூபா 76 பைசா குறைஞ்சிருக்கு. இது கன்சிடர் பண்ணணுன்ற விலை 270 ரூபா. ஆனால் போகிறது ரொம்ப கஷ்டம்தான். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா விட்டுறவே கூடாது. ஏதோ ஒரு பை சான்ஸ் நிஃப்டி இறங்குச்சுன்னா 270 ரூபாய்க்கு கிடச்சுன்னா வாங்கிட்டு லாங் டேர்முக்கு பேசாமல் விட்டுருங்க. நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், ஒரு சீரான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு 20 வருஷமாக நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு நிஃப்டி 50. நம்மளோட இந்திய பொருளாதாரத்தையே நீங்கள் வாங்குறீங்க அப்படி நினச்சிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு, எல்லோரும் வாங்கலாம். வீட்டில் உள்ள பெண்கள், தாய்மார்கள், எல்லாம் படிக்கிறவங்க, காலேஜ் பசங்க எல்லோரும் வாங்கி வைக்கலாம். எந்த ரிஸ்க்கும் இல்லை. ஆனால் எப்போ வாங்கணுங்கிறதுல தான் இருக்குது விஷயம். இப்போ போய் வாங்கிடக்கூடாது. இப்போ 289 விலை கூட தான், ஆனால் இறங்கியிருக்கு. நேற்று நல்லா இறங்கியிருக்கு நிஃப்டி 50 1 ரூபா 76 பைசா இறங்கியிருக்கு. 270 ரூபாய்க்கு அருமையான வாய்ப்பு கிடச்சா விட்டுறாதீங்க. உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. எனக்கு எந்த ஸ்டாக்கும் வேணாம், நான் வந்து நிஃப்டி 50யை வாங்கி போட்டு பேசாமல் இருக்கேன். இண்டெக்ஸு, அதாவது இண்டெக்ஸு நிஃப்டி 50யோட ஒரு மினியேச்சர், இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது தெரியாதவங்களுக்காக நான் இது இவ்வளோ விளக்கமாக சொல்ல வேண்டியது இருக்குது. தெரிஞ்சவங்க நிறையா இருப்பீங்க, அதனால் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து புதுசாக உள்ளவங்களுக்காக நான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். நிப்பான் இந்தியா நிஃப்டி 50 பீஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 50 கம்பெனியோட மினியேச்சர் தான் இது. நான் 50 கம்பெனியில் முதலீடு பண்ணணும், 207 89 ரூபா இருந்தால் முதலீடு பண்ணலாம், அந்த மாதிரி உள்ளது தான் அது. இதை நீங்கள் பயன்படுத்திங்க. அது அடுத்தடுத்து இதோட விலையும் நம்ம பார்ப்போம். இதோட கன்சிடர் பண்ணுற ப்ரைஸ் வந்து 270 ரூபாய்க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் பணத்தை ரெடியாக வச்சுக்கணும். 270 ரூபாய்க்கு போயிட்டு ரொம்ப நேரத்துக்குலாம் வெயிட் பண்ணாது. 275 70க்கெலாம் போக வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை போனால் அதை பயன்படுத்திக்கங்க. வாங்கி வச்சுட்டு ஒன் டைம் வாங்குறது தான், இதோட நீங்கள் விட்டுற வேண்டியதான். 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு. இது வந்து நல்ல ப்ராஃபிட் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிவிடெண்ட்லாம் கிடைக்காது உங்களுக்கு. இது வந்து பங்கு ஏறுற விலை மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். paytm இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் ஆண்டுக்காண்டு 24% அதிகரிச்சிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் மொத்தம் 211 கோடியாக இருக்குது. இதில் என்னான்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அவங்க கேமிங்கில் ஏற்பட்ட நஷ்டத்தை வந்து 190 கோடியை வந்து கழிச்சிருக்கிறாங்க. அது கழிச்சது போக 21 கோடியாக அறிவிச்சிருக்கிறாங்க, லாபமாக காட்டியிருக்காங்க. எபிட்டா 95% அதிகரிச்சிருக்கு. Earning before interest taxes depreciation and amortisation 95%. Result ரொம்ப நல்லா இருக்குது. இவங்க வந்து பங்கு விலை வந்து 1268 க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ ரொம்ப ரொம்ப அதிகம். 1050க்கு கிடச்சா கன்சிடர் பண்ணலாம். இப்போதைக்கு விலை அதிகமாக இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். நிகர லாபம் ஆண்டுக்காண்டு 20,160 கோடியாக இருக்குது. 9.97% அதிகரிச்சிருக்கு. நிகர வட்டி வருமானம் 42,984 கோடி, 3.28% அதிகரிச்சிருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருமானம் வந்து 31,904 கோடி, ஆண்டுக்காண்டு 8.9% அதிகமாயிருக்கு. ROA return on asset, சொத்துக்களின் மீதான வருமானம், அதாவது அரை ஆண்டுக்கு தான், முழு வருஷத்துக்கு இல்லை, அரை ஆண்டுக்கு வந்து அதிகரிச்சிருக்கு 1.15%. ROE return on equity, அதாவது பங்கிற்கான வருமானம், அதுவும் அரையாண்டுக்கு 20.21% அதிகமாயிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை 959, லோ 650, க்ளோசிங் 958. மன்னிக்கவும், லோ வந்து 680, க்ளோசிங் 958. ஹையில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ரெக்கார்டு இது இயர்லி ஹையில் தான் க்ளோஸ் பக்கத்தில் ஆயிருக்கு. அதே மாதிரி PE ratio 11, sector PE 10, book value வந்து 527 ரூபா, 1.82 டைம் அதிகம். டிவிடெண்ட் வந்து 1.66% நார்மலான டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சிக்கிட்டே வருது தொடர்ந்து. அது ரொம்ப நம்ம வீக்னஸாக பார்க்கலாம். போன வருஷம் வந்து 3.27% இருந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் இந்த வருஷம் வந்து 3.09%, 18 பேசிஸ் பாயிண்ட், அதாவது 18 அடிப்படை புள்ளிகள் குறைஞ்சிருக்கு. இது ரொம்ப வீக்காக நம்ம பார்க்கணும். அது போக வந்து நம்ம இப்போ கவனிக்க வேண்டியது என்னென்னா, பீகார் எலெக்ஷன் வருது. அதனால் நம்ம அந்த பொதுத்துறை நிறுவனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒருவேளை வந்து அவங்க வந்து ஆளுங்கட்சி வந்து தோல்வி அடைஞ்சால் இந்த பங்குகள், பொதுத்துறை நிறுவனங்கள் பங்குகள்லாம் நல்லா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இது அவங்க ஜெயிச்சிட்டா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இருக்கணும். முதலீடு பண்ணுறவங்க அதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிற வேண்டியிருக்கு. இப்போதைக்கு SBIயில் வாய்ப்பு இல்லை. இந்த பங்கு விலை இப்போ ஏறினா கூட, தற்சமயத்துக்கு ஏறினாலும் மறுபடியும் அது இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 800க்கு கீழே வந்தால் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு விலை கூடத்தான் இருக்குது. அரசியல் இதுகள் சம்மந்தப்பட்டு தான் இதுகள்லாம் செயல்படும். அது மாதிரி தேர்தல் காலங்களில் கவனமாக வச்சுக்கிறணும் இந்த பங்குகள்லாம். 800க்கு கீழே வந்தால் வாங்கி வச்சுங்க, லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். நல்ல நிறுவனம். NSDL வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. நம்ம இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். நீங்களும் யோசிச்சு முதலீடு பண்ணுங்கள். அதாவது நீண்ட காலம் முதலீடு பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடச்சிருக்கு. சீட்டு கட்ட தொடங்கலாம், SIPயையும் தொடங்கலாம். இறங்க இறங்க உங்களால் முடிஞ்சதை வாங்கி வைங்க, எதிர்காலத்தில் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நீங்கள் குறைந்த லாபத்தில் வெளியே வந்துடுவீங்க, அதோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. அதாவது 3 மடங்கு 4 மடங்கு ஏறக்கூடிய நிறுவனத்தை நீங்கள் வந்து ஸ்விங் ட்ரேடிங்கில் ஒரு 10% லாபத்தோடு வெளியே வர்றதில் எந்த லாபமும் இல்லை. அது இந்த மாதிரி பங்குகளில் ஸ்விங் ட்ரேடிங்கு எந்த பலனும் அளிக்காது. நீங்கள் அப்புறம் நீங்கள் வருத்தப்படுவீங்க, ஏன்னா இந்த ரேட்டுக்கு வாங்கி நம்ம விற்றமே, இந்த ரேட்டுக்கு போயிடுச்சேன்னு பார்ப்பீங்க. அதனால் நீங்கள் லாங் டேர்முக்கு வாங்கி வச்சுக்கோங்க. போனஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு மந்தமாக தான் இருக்கும் பங்கு விலை, உடனேலாம் ஏறாது, இறங்கிக்கிட்டு ஏறிக்கிட்டு கிடக்கும். ஆனால் நீண்ட கால நோக்கத்துக்கு நல்ல ஏற்றம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இன்னும் முதலீடு பண்ண தொடங்கலை, முதலீடு பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நல்ல ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. NSDL உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க, கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது. ITC நேற்று க்ளோசிங் ப்ரைஸ் 408 ரூபா, கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். 3 முறை 4 முறை உங்கள்கிட்ட பணம் இருக்க இருக்க கன்சிடர் பண்ணலாம். நல்ல அருமையான நிறுவனம், நல்ல வேல்யூஷன் சீப்பாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. இது கோவிட்டுக்கு முன்னாடி 150 ரூபாயிலையும் 200 ரூபாயிலையும் சோதிச்சுக்கிட்டு இருந்துச்சு மக்களை. 2 வருஷம் கிடஞ்சிச்சு.
அப்போ யாரும் வந்து இதை ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க, என்னடா ஏறவே மாட்டேங்குது இந்த கம்பெனின்னு. அது அப்படியே ஒரு ஸ்டெப்பு ஏறி 500 ரூவாய்க்கு மேலே போயிட்டு இப்போ 400 ரூவாயில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இதோட அடுத்த டார்கெட் எனக்கு தெரிஞ்சு 600லேருந்து 700க்குள்ளே வர்த்தகம் ஆகிட்டு இருக்கும் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது மாதிரி அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, கிடைச்சாலும் கிடைக்கலாம். டிவிடெண்ட் நல்லா கொடுக்குறாங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு சிறந்த நிறுவனம். கன்சிடர் பண்ணுற விலையில தான் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. நண்பர்களே, NTPCயில் வாய்ப்பு நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 410, low 292, closing 330. PE ratio 13.50, sector PE 28.91, book value 173, 1.91 time அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. 2.53% நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் NTPC. கடந்த 3 வருஷமாக ROE, return on equity, ROCE எல்லாம் ரெண்டுமே அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதே மாதிரி 320க்கு கன்சிடர் பண்ண தொடங்கலாம். 320க்கு கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். 290 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. டிவிடெண்ட் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கோம். பங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான நிறுவனம். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஏறி இறங்கி உலட்டெல்லாம் பண்ணாது. மிதமாக இருக்கும். நிறுவனம் வந்து ஏற்ற இறக்கம் மிதமாக இருக்கும். அதனால் நீங்கள் நம்பி முதலீடு பண்ணலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு சிறந்த நிறுவனம். 320க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். பவர் கிரிட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். நிகர லாபம் 3566 கோடி, ஆண்டுக்காண்டு 6% விழுந்திருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் 11,476 கோடி, ஆண்டுக்காண்டு 1.8% அதிகரிச்சிருக்கு. எபிட்டா மார்ஜின் சென்ற ஆண்டு 86%, இந்த ஆண்டு 79%-ஆக நல்லா குறைஞ்சிருக்கு. 4.50 பைசா டிவிடெண்ட் தர்றதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நிதி திரட்ட போகிறாங்க. 6,000 கோடி கிட்டத்தட்ட பாதுகாப்பற்ற கடன் நிதி திரட்ட முடிவு பண்ணியிருக்கிறாங்க. SBIட்டேருந்து 6,000 கோடி ஃபண்ட்ரைசிங். அப்புறம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். 345 ரூபா ஹை, லோ வந்து 247, க்ளோசிங் 279. PE ratio 16.32, sector PE 30.90, book value 99 ரூபா 63, 99.63, 2.8 டைம் அதிகமாக இருக்குது. 3.23% நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. பவர் கிரிட் வந்து டிவிடெண்ட் வந்து நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம். அதேமாதிரி ரிசல்ட் வந்து மோசமாக இருக்குது. ROE குறைஞ்சிக்கிட்டே வர்றது ரொம்ப வீக்னஸாக நம்ம பார்க்கலாம். கன்சிடர் பண்ணுற விலைக்கு பக்கத்தில் இருக்குது. 260க்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல நிறுவனம், நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தரமான நிறுவனம் இந்த இப்போ power grid corporation of India. வாய்ப்பு நமக்கு பக்கத்தில் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. 3 முறை 4 முறை இறங்க இறங்க வாங்கிட்டு விட்டுருங்க. லாங் டேர்முக்கு நல்ல ஒரு டிவிடெண்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் இந்த power grid corporation of India நிறுவனம். நீங்களும் எல்லா நிறுவனங்களையும் நீங்களும் நல்லா பரிசீலனை பண்ணி முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முடிவெடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.